சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் உருவாகி வர படம் தான் கூலி. இந்த படத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் படம் மூலமாக தமிழ்நாட்டில் பிரபலமான நடிகர் ஷோபின் ஜாகிர் நடிக்கிறார் என்ற அப்டேட் நேற்று வெளியானுச்சு. இந்நிலையில் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளிவரக்குன்னு சொல்கிறாங்க. தாஜை ஞானவேல் இயக்கத்தில் நடித்த வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகிறது. இந்நிலையில் ரஜினி 171வது படமான கூலி படப்பிடிப்பு விசாகப்பட்டினத்தில் மும்முரமாக நடந்து வந்துட்டுருக்கு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினிக்கு இதற்கு முன்னர் ஜெயிலர் படத்தில் நடித்திருந்தார். நெல்சன் இயக்கிய அந்த படம் 600 கோடிக்கு மேல் வசூலை அள்ளியது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான வெற்றிக்கும் வசூலுக்குமான காரணங்களில் ஒன்று பல மொழியில் உள்ள திறமையான ஸ்டார்கள் இணைந்து நடித்ததும் என்பதால் இப்போது தயாரித்து வரும் கூலி படத்திலும் மல்டி ஸ்டார்கள் இணைந்து வருகின்றனர். லோகேஷின் முதல் படமான மாநகரம் படத்தின் திரைக்கதையை லோகேஷுடன் இணைந்து அவருடைய உதவியாளர் சந்துரு எழுதியிருந்தார். இப்போது கூலிக்கும் அவர் ரைட்டராக இருக்கிறார். படத்தின் இணை இயக்குனரும் சந்துரு தான். லோகேஷின் ஆஸ்தான தொழில்நுட்ப டீமான அன்பறிவின் ஸ்டண்ட், அனிருத்தின் இசை, ஃபிலோமோனின் படத்தொகுப்பு, கிரிஷ் கங்காதர் ஒளிப்பதிவு இதிலுமே இருக்குது. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் தமிழில் சத்யராஜ், மலையாளத்திலிருந்து ஷோபின் சாஹிர், கன்னடத்திலிருந்து உபேந்திரா ஆகியோர் இப்போது இணைஞ்சிருக்காங்க. தெலுங்கிலிருந்து நாகார்ஜுனா அவர் நடிக்க கேட்டிருக்காங்க. லியோ போல கூலியும் ஆக்ஷன் த்ரில்லர் என்பதாலும் லோகேஷின் மேக்கிங் ஸ்டைலுக்கு அவரும் ரசிகர் என்பதாலும் கூலியில் உடனே கமிட் ஆயிட்டாராம். அவர் தவிர டோலிவுட்டிலிருந்து பிரமாதமான ஒரு ஸ்டாருடன் பேசி வராங்களாம். அதே போல் ஜெயிலர் லியோவில் ஜாக்கி ஷெராப் நடித்தது போல இதிலும் பாலிவுட் வில்லன் ஒருவர் இணைவார் என்கின்றனர். ஹைதராபாத், சென்னை என நடந்த படப்பிடிப்பு தொடர்ந்து இப்போது விசாகப்பட்டினத்தில் படப்பிடிப்பு நடந்து வந்துட்டுருக்கு. சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், உபேந்திரா, சோபின் காம்பினேஷனில் படப்பிடிப்பு மும்முரமாக போயிட்டுருக்காம். தொடர்ந்து 8 வாரங்களுக்கு மேலே அங்கே படப்பிடிப்பு தொடரும் என்கிறார்கள். படத்தை கோடை கொண்டாட்டமாக கொண்டு வர திட்டமிட்டிருக்காங்க. லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நம்புறாரு. ஏன்னா லியோவில் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லா விஷயங்களுமே இருந்தாலுமே ஜனங்க மத்தியில் பெருசாக வரவேற்பு கிடைக்கல. ஆனால் ஜெயிலர் படம் எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் வேறு லெவல் ஹிட் ஆகி நெல்சனுக்கும் ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருந்தது. ரஜினி சாருக்கு வந்து அவரோட கரியரில் ஒரு மிகப்பெரிய படமாக இருந்தது, ஒரு கமர்ஷியல் ஹிட்டாகவும் கொடுத்தது. அதே போல் இந்த கூலி படமும் கமர்ஷியல் ஹிட்டாக இருக்கும்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் பயங்கரமான அப்டேட்ஸ்லாம் விட்டுட்டு இருக்காரு. என்னடா இது கன்னடாலேருந்து மலையாளத்துலேருந்து எல்லாருமே இறக்குறாங்களேன்னு பார்த்தா ஜெயிலரோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் ஒரு பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு போடுறாங்க அப்படின்னா அந்த பாட்டு அவருக்கு மட்டும் தான் செட் ஆகும். ஆனால் மலையாள சினிமா மட்டும் இல்லாமல் கன்னடா சினிமா எல்லாத்துலேயுமே வந்து எல்லா சூப்பர் ஸ்டாருமே நடித்து அதில் அந்த பிஜிஎம் போட்டு அவங்க நடந்து வர விஷயம்லாம் வேறு லெவலில் ஹிட்டு கொடுத்து தேட்டரில் கிளாப்ஸ் அள்ளுச்சுன்னு சொல்லலாம். சாதாரண கதையை கூட இந்த மாதிரி காட்டலாமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு நெல்சன் படத்தை இயக்கியிருப்பார். அந்த படத்தை வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கினதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் வந்த அப்ரோச் என்னென்னா, மல்டி ஸ்டார் வச்சு நீங்கள் படம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லி அவர் உசுப்பேத்தி விட்டாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட எல்சியில் வருமா அப்படின்னு கேட்குறது ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். ஒருவேளை வந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி ரசிக்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க தலைவர் வச்சு படம் பண்ண ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட ரைட்டிங்காக தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.